பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குருட்டு கொடியின் கீழ் இனவெறிக்கு அழைப்பு விடுக்கவோ இனவெறிக்காக ஒத்துழைக்கவோ செய்து அதற்காக கொல்லப்படுபவர் அறியாமை கால மரணத்தையே சந்திப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜுன்தப் பின் அப்துல்லாஹ் அல் ஃபஜலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம் மூவாயிரத்தி எழுநூற்றி எழுபது. இந்த ஹதீஸிற்கான விளக்கம், அன்று வாழ்ந்த அறியாமை கால மக்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய பாவமான காரியம் என்னவென்றால் அவர்களுக்கிடையே இருந்த இனவெறிதான். அதனால தான் அவங்கக்கிட்ட தான் தான் உயர்ந்தவன், எங்கள் குலம்தான் உயர்ந்தது என்கின்ற வெறியும், தன் குலத்தை சார்ந்தவன் தப்பு பண்ணியிருந்தாலும் நியாயம் அநியாயம் பார்க்காமல் அவனுக்காக போராடுவதும், அதற்காக பல பேரை கொல்வது என்பது அவர்களிடம் ஊறிப்போன ஒரு செயல்பாடாக இருந்தது. ஆனால் குலத்தாலோ அல்லது நிறத்தாலோ அல்லது மொழியாலோ ஒருவன் இன்னொருவனை விட உயர்ந்துவிட முடியாது. இறையச்சத்தின் மூலம்தான் ஒருவன் உயர்வடைய முடியும் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையாகும். யாராவது இனவெறிக்காக மட்டும் அல்லது இனத்திற்காக நியாயமின்றி போர் செய்து அதில் ஒருவன் இறந்துவிட்டால் அவர் இஸ்லாத்தின் கொள்கையை ஏற்றவராக மரணிக்கவில்லை என்று நபிகளார் கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அன்று அறியாமை கால மக்கள் இனவெறியின் மூலமாக தன்னுடைய குலம்தான் பெரியது என்று மார்தட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பல இயக்கங்களாக பிரிந்து பல கிளைகளாக வி விரிந்து ஒவ்வொரு இயக்கங்களுக்கும் ஒவ்வொரு கொடிகளை வைத்துக்கொண்டு அந்த கொடிகளின் கீழ் நின்று தன்னுடைய இயக்கம்தான் பெரியது என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த இயக்கங்களின் மூலமாக பெறக்கூடிய வெற்றியானது இஸ்லாத்திற்கான வெற்றி இல்லை என்பதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். எனவே யாரும் நிறத்தை வைத்து, இனத்தை வைத்து, மொழியை வைத்து, இயக்கங்களை வைத்து ஆட்டம் போடக்கூடாது என்பதுதான் இந்த நபிமொழி நமக்கு கற்றுத்தரும் பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்கிறது. இது போன்ற நபிமொழிகளை தொடர்ந்து கேட்பதற்கு நம்மளுடைய Islamic tamil channel இல் இணைந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற செய்திகளை பிறருக்கும் பகிர்ந்து பயனடைந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.